அன்பார்ந்தவர்களே, ஆயிரத்தி இருநூற்றி இருபதாம் ஆண்டில் பதுவை நகரில் புனித அந்தோணியார் மறையுரை ஆற்றிக் கொண்டிருந்தார். இவருடைய மறையுரையை கேட்டு இருபது வயதான இளைஞன் மனமாற்றம் அடைகின்றார். அவர்தான் லூக் பெலூதி. இவர் இறை வார்த்தையை வாழ்வாக்க வேண்டும் என்று சொல்லி புனித அந்தோணியாரிடம் வருகின்றார். தானும் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து இறைப்பணி செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை வெளிப்படுத்துகின்றார். கோடி அற்புதர் புனித அந்தோணியாரும் இவருடைய மனமாற்றத்தை உணர்ந்தவராக பிரான்சிஸ்கன் சபையில் சேர்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றார். சபையில் சேர்ந்த பிறகு முக்கியமாக புனித அந்தோணியார் எங்கெல்லாம் பயணித்தாரோ அங்கெல்லாம் இவரும் உடனிருந்தார். புனித அந்தோணியார் லூக் பெலுதியுடைய திறமைகளை கண்டு மிகவும் வியப்புற்றவராக இருந்தார். நன்றாக படிக்கக்கூடியவராக, திறமைசாலியாக இருப்பதை அவர் கண்டுணர்ந்தார். ஆசீர்வாதமான லூக் பெலுதி இவர்தான் புனித அந்தோணியாருடைய கடைசி நாட்களில் உடனிருந்து அவரை கவனித்து கொண்டவர். புனித அந்தோணியாருடைய இறப்புக்கு பிறகு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பதுவை நகரானது கள்வரின் குகையாக மாறியது. பல நல்ல மனிதர்களெல்லாம் கொல்லப்பட்டார்கள். பதுவை நகரானது சூறையாடப்பட்டது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களெல்லாம் விரட்டியடிக்கப்பட்டார்கள். அதில் குருவாக இருந்த ஆசீர்வாதமான லூக் பெலூதியும் ஒருவராவார். அவர் அப்போது பிரான்சிஸ்கன் சபையில் குருக்களை கவனிக்கக்கூடியவராக முக்கிய பொறுப்பிலே இருந்தார். இவர் துரத்தி அடிக்கப்பட்டாலும் அன்று இரவே பதுவை நகருக்கு திரும்பி புனித அந்தோணியாருடைய கல்லறையில் இருந்து ஜெபித்து கொண்டிருந்தார். புனித அந்தோணியாருக்கென்று எழுப்பப்பட்ட ஆலயமானது பாதியிலே நின்றுவிட்டது. ஏனென்றால் பதுவை நகரானது கள்வரின் குகையாக மாறியதால். ஆசீர்வதிக்கப்பட்ட அல்லது பிளஸட் லூக் பெலூதி தொடர்ந்து புனித அந்தோணியாருடைய கல்லறையில் ஜெபித்து கொண்டிருந்தார். கல்லறையிலிருந்து ஒரு குரல் கேட்டது, பதுவை நகரானது மீட்கப்படும் மிக விரைவிலே என்று குரல் ஒலியை அவர் கேட்டார். அதே போன்று பதுவை நகரானது மீட்பு பெற்றது, மீட்கப்பட்டது. அதன் பிறகு புனித அந்தோணியாருக்கென்று எழுப்பப்பட்ட ஆலயம் உடைய பணியானது நிறைவு பெற்றது. ஆசீர்வதிக்கப்பட்ட லூக் பெலூதி தன்னுடைய வாழ்நாளிலே பதுவை நகர் புனித அந்தோணியார் பெற்றிருந்த கொடைகளையும் இவர் கொண்டிருந்தார். புதுமைகள் பல செய்தார். தன்னுடைய இறுதி நாட்களில் புனித அந்தோணியாருடைய கல்லறையின் மேல் எழுப்பப்பட்ட அந்த ஆலயத்திலிருந்து ஜெபித்து கொண்டிருந்தார். இறைவனோடு உறவாடி தன் இறுதி மூச்சை அர்ப்பணித்தார். இன்று ஆசிர்வதிக்கப்பட்ட பிளஸட் லூக் பெலூதி யாக திரு அவையில் சிறப்பான விதத்திலே போற்றப்படுகின்றார். இவர் வழியாக நாமும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம் இறை பணிக்காக.